ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு வண்டலூர் பூங்காவில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். நுழைவு சீட்டு அதிக வசூலிக்கப்படுவதாக சுற்றுலா பயணிகள் குற்றம் சாட்டினர். உடனடி நடவடிக்கை எடுக்க கோரியும் விடு கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு இன்று பொது விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதால் பல்வேறு சுற்றுலா தலங்களில் பார்வையாளர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. இந்நிலையில் சென்னை புறநகர் பகுதியில் முக்கிய சுற்றுலா தலமான வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் பார்வையாளர்களால் கூட்டம் அலைமோதியது. இதனால் நுழைவு சீட்டு வாங்கும் இடம், வாடகை சைக்கிள் மற்றும் வேறு இடங்களில் ஏராளமான பொதுமக்கள் குவிந்தனர். மேலும் பறவைகள், மீன்கள் வளாகம், சிங்கம், புலி உலாவும் இடங்களில் குவிந்த ஏராளமானோர் தங்களின் செல்போன்களில் செல்பி மற்றும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். கொரோனா காலகட்டத்திற்கு பின்பு சிங்கம் உலாவுமிடம் திறக்கப்பட்டுள்ளதால் அதனை கண்டு மகிழ்ந்தனர். தொடர்ந்து நுழைவுச்சீட்டு கட்டணம் அதிகமாக வசூலிக்கப்படுவதால் ஏழை எளிய மக்கள் பயன்படுத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினர். உடனடியாக அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். காலை முதல் மதியம் வரை சுமார் எட்டாயிரம் பார்வையாளர்கள் வந்துள்ளதாகவும் ஐந்து மணிக்குள் பதினைந்தாயிரம் வரை எதிர்பார்க்கக்கூடும் என்றும் உயிரியல் பூங்கா தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டேய் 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 டேய்.